நம்ம கம்பெனியில் ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து 7 அடுப்பு டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். இதில் 6 அடுப்பு டொமஸ்டிக் அடுப்பு, ஒரு அடுப்பு கமர்ஷியல் அடுப்பு. இதில் வந்து 5 அடுப்பு வந்து துண்டு விறகு போகிற மாதிரியும், ஒரு அடுப்பு பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. டொமஸ்டிக் அடுப்பு வீட்டு தேவைக்கு கஸ்டமர் கேட்ட மாதிரி அடுப்பெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி இன்றைக்கி அடுப்பு நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இந்த 2 அடுப்பும் வந்து டொமஸ்டிக் அடுப்பு. நம்மள்ட்ட வந்து ஏற்கனவே நம்மள கஸ்டமர் வந்து ஏற்கனவே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 2 அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து 4வது அடுப்பு. சிவகாசிலேருந்து ஆர்ஆர் டெக்ஸ் அந்த கம்பெனிலேருந்து அவங்க வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃபுக்கு வந்து அவங்க செட்டு செட்டாக ஹிந்திக்காரங்க வேலை பார்க்குறதுக்காக நம்மள்ட்ட அடுப்பு ஃபஸ்ட் அடுப்பு ஆர்டர் பண்ணாங்க. இந்த அடுப்போட 4வது அடுப்பு. 2 அடுப்புமே ஒரே கஸ்டமர் தான். ஒரு 10 நபர் வரைக்கும் சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி தான். இதில் போட்டக்கூடிய இந்த மோட்டார் வந்து டிசி மோட்டர் தான். 12 வோல்டு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். கன்வெர்ட்டரோடு தான் நம்ம கொடுக்குறோம். ஏசி டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தேவைப்பட்டால் பேட்டரியோ சோலாரையோ அட்டாச் பண்ணிக்கலாம். அடுப்பு சாம்பல் இருக்குது, சாம்பல் தகடு கீழே இருக்குது, சாம்பல் சரடு எடுத்து போட்டுக்கலாம். மொதல் பார்த்த அந்த 2 அடுப்புமே அதே மாதிரி மாடல் தான் இந்த அடுப்பு. அது வந்து ஒரு 10 நபர் சமையல் செய்யலாம். இந்த அடுப்பில் வந்து 20 நபர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். அந்த விறகு போடுகிற அந்த பாக்ஸ் வந்து அவுட்டர் வந்து நம்ம பெருசாக ரெடி பண்ணியிருக்கோம். விறகு ஸ்டோரேஜ் நிறையா பண்ணிக்கலாம். அதனால் சமையல் வந்து ஒரு 20 நபர் வரைக்கும் இதில் சமையல் செஞ்சுக்கலாம். இதுலேயும் 12 வோல்டு மோட்ரு 4500 RPM ஸ்பீடில் உங்களுக்கு மோட்ரு சுற்றும். உங்களுக்கு டிசி மோட்ரு தான். இந்த அடுப்போட சைஸ் வந்து 10க்கு 10. ஒரு 40 நபர் வரைக்கும் சமையல் செய்யலாம். இதில் 2 அடுப்புமே ஒரே அடுப்பு தான், சைஸ் ஒன்று தான். நம்ம ஹைட்டு வந்து டிஃப்ரெண்ட்டு. ஹைட்டு 13 இன்ச்சு இருக்கும். இந்த அடுப்பில் வந்து 15 இன்ச்சு இருக்கும். அந்த அடுப்பில் வந்து விறகு போடக்கூடிய இந்த பாக்ஸு, பாத்திரம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு தனித்தனியாக இருக்கும். இந்த அடுப்பில் வந்து ஒரே செட்டிங்கில் வந்துடும். இந்த அடுப்பும் டிஃப்ரெண்ட் தான், ஹெவியாக வந்துடும். சைஸ் ஒன்று தான், கெப்பாசிட்டியும் ஒன்று தான். 40 நபர் சமையல் செஞ்சுக்கலாம். குவாலிட்டியாக இருக்கும் இந்த அடுப்பு. அந்த அடுப்பு கொஞ்சம் தனித்தனியாக ஸ்டாண்டு எடுக்கிறனால கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அடுப்பும் டொமஸ்டிக் அடுப்பு தான். 10க்கு 10 அடுப்போட சைஸு, உயரம் 20 இன்ச்சு வச்சுருக்கோம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். மொதல் பார்த்த அடுப்பில் வந்து ஏர் சைட்லேருந்து அடிக்கும். இந்த அடுப்பில் வந்து கீழேருந்து ஏர் ஃபார்ம் பண்ணும். ஸ்ட்ரைட்டாக ஏர் அடிக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை லென்த்து விறகு நீட்டாக விறகு வச்சுக்கலாம், துண்டு விறகு போட்டுக்கலாம். 2 இன் பர்பஸ் தான். இதில் வந்து ஒரு 60 நபர் வரைக்கும் தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். இதில் இந்த அடுப்பில் கொடுக்கக்கூடிய அந்த ஏர் மோட்டார் டிசி மோட்ரு தான். 8000 RPM இருக்கும். நம்ம ஒரு நாளாக வந்து இந்த மோட்ரு வந்து 6000 RPM கொடுத்துருந்தோம். இப்போ வந்து மோட்டரோட ஸ்பீடு அதிகமாக இருக்குது. 8000 RPM, 2000 RPM extra இருக்குது. வாட்ஸ் வந்து 12 வோல்ட்டு தான், டிசி மோட்ரு தான். நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டர் தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் சோலார்லேயோ பேட்டரியோ அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் இந்த அடுப்பு வந்து 1க்கு 1 சைஸு, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு. ஒரு 7 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். இல்லை குருமா வைக்கிற மாதிரினா ஒரு 20 லிட்டர் வரைக்கும் குருமா வச்சுக்கலாம். எண்ணெய் சட்டி வைக்கிறனா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் வச்சுக்கலாம். இது வந்து அதிகமாக கமர்ஷியல் யூஸுக்கு டீ கடைக்கு தான் நம்மள்ட்ட அதிகமாக அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பும் டீ கடைக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் விறகு போடக்கூடிய இந்த பாக்ஸ் வந்து நம்ம இன்னரில் 6 இன்ச்சு கொடுத்துருக்கோம். ஒரு மொத்த விறகே போட்டுக்கலாம். இதில் துண்டு துண்டு நறுக்கி போடுறதுல மொத்த விறகே போட்டுக்கலாம்.
வெயிட்டுன்னு வச்சிங்கன்னா ஒரு அரை டன் வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும். நம்ம சமையல் கெப்பாசிட்டிக்கு தான் நம்ம அந்த கணக்கு சொல்கிறோம். இந்த அடுப்பில் வரக்கூடிய அந்த மோட்ரு டிசி மோட்ரு 5700 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். உங்களுக்கு இதில் முன்னாடி வரைக்கும் 5000 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ மோட்ரு கொஞ்சம் ஹெவியாக வாங்கியிருக்கோம். 5700 RPM இருக்குது ஸ்பீடு. இது கன்வெர்ட்டோடு தான் நம்ம கொடுக்குறோம். ஏசி டிசியாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டோடு தான் வந்துடும் உங்களுக்கு. நம்ம டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 9 மாடல் இருக்குது. துண்டு துண்டு விறகு போடுற மாதிரியும் நீட்டை விறகு போடுற மாதிரி அடுப்பு ரெடி பண்ணுறோம். கமர்ஷியல் வந்து 25 மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அடுப்பு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்ம புரோட்டா ஸ்டவ், ராக்கெட் ஸ்டவ் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.